Praise the Lord. ஏசாயா 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல ரட்சிப்பு என்ற வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். கிறிஸ்தவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். இந்த ரட்சிப்பு ஏதோ என்னுடைய பேர் கிறிஸ்தவ பேர்னால நான் ரட்சிக்கப்பட்டவன் சொல்ல முடியாது. இல்லைன்னா எங்க அப்பா அம்மா ரட்சிக்கப்பட்டாங்க அதனால நான் ரட்சிக்கப்பட்டவன் சொல்ல முடியாது. இல்ல நான் பிறந்ததுல இருந்தே நான் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கேன், எல்லாம் இயேசுவா பத்தி எனக்கு தெரியும் என்றதுனால நான் ரட்சிக்கப்பட்டவன் சொல்ல முடியாது. பிரியமானவர்களே, இந்த ரட்சிப்பு என்பதன் பொருள் என்ன? பாவத்துக்கு மரித்து நீதியில பிழைத்திருப்பதே ரட்சிப்பு. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடந்திருந்தே ஆனால் நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று நாம் சொல்லலாம். இந்த ரட்சிப்பு யாரு கொடுக்க முடியும்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம் தான் தர முடியும். அதனாலதான் இந்த வசனத்துல பார்க்கிறோம், இதோ தேவனே என் ரட்சிப்பு என்று சொல்லி பார்க்கிறோம். ரட்சிப்பு என்பதற்கு ஒரு சிமிலரான ஒரு டேர்ம் சொல்றேன் பாருங்களேன். மீட்பு என்று அர்த்தம். எதுல இருந்து மீட்பு? நம்ம பாவத்திலிருந்து மீட்பு, நம்ம குடும்பத்தின் சாபத்திலிருந்து மீட்பு, ஏதோ இந்த உலகத்தின் கிரியைகளிலிருந்து நம்மளுக்கு விடுதலை. பிரியமானவர்களே, இதெல்லாம் யாரால கொடுக்க முடியும்னா இந்த இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவால மாத்திரம்தான். இந்த ரட்சிப்பு நம்ம வாழ்க்கையில வரும் பொழுது பாவத்திலிருந்து ஒரு விடுதலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பழையவைகள் எல்லாவற்றிலிருந்தும் நம்ம மாறி ஒரு புதுமையான ஒரு மனிதனாய் மனுஷியா நம்ம வாழ முடியும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட காரியம்தான் இந்த ரட்சிப்பு நமக்கு கொடுக்கும். ஒருவேளை உலகத்தின் பிடியில நீங்க பிடிபட்டவர்களா இருக்கலாம். நான் ஆரம்பத்துல இருந்தே நான் எத்தனையோ வருஷமா நான் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கேன், ஆனா ஒரு சில பாவங்கள் என்னை தொடர்கிறது, ஒரு சில குடும்பத்தின் சாபங்கள் என்னை தொடர்கிறதுன்னு சொல்றீங்களா? ரட்சகர் இயேசு கிறிஸ்துவை பிடித்துக் கொள்ளுங்க, அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, அந்த வசனத்துல நம்ம தொடர்ந்து வாசிச்சோம். அதனால நான் பயப்பட மாட்டேன், நம்பிக்கையா இருப்பேன் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உதாரணத்துக்கு சொல்லுவோமே, ஏதோ ஒரு குழியில நாம சிக்கிட்டோம்னா அந்த குழியில இருந்து காப்பாத்த யாராவது வருவாங்க இல்லையா? அடுத்த முறை அதே வழியில நம்ம போறோம், அங்க குழி இருக்கு, அந்த காப்பாத்துறாங்க இல்லையா, அவங்களோட கையை பிடிச்சுக்கிட்டு நம்ம போகும்போது அங்க குழி இருந்தாலும் நம்ம பயப்படாம போவோம். ஏன் தெரியுமா? நான் போன முறை நான் இந்த வழியா தான் போனேன், என்னை காப்பாத்தினவர் இவரு தான், இப்ப என்னை காப்பாத்தினவர் கூடயே நான் போறேன்னு சொல்லி நமக்கு பயம் இருக்காது.
இன்னொரு உதாரணத்துல பார்க்கலாம். ஒரு சின்ன குழந்தை தனியா நடப்பதற்கும் தன்னுடைய தகப்பனோடு நடப்பதற்கும் ஒரு பெரிய மாற்றம் உண்டு. ஏன் தெரியுமா? என் கூட என் அப்பா இருக்காரு, நான் பயப்பட மாட்டேன், என் அப்பா என்னை காப்பாற்றுவாரு, பார்த்து கொள்வார்னு அந்த குழந்தைக்கு தெரியும் பிரியமானவர்களே. அதே போலதான் நீங்க ரட்சிக்கப்பட்ட பிறகு பாவத்தை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம். ஒரு பயம் இருக்கட்டும், நான் இனி பாவம் செய்யக்கூடாதுன்னு பயம் இருக்கட்டும். ஆனால் ஒருபோதும் பாவத்தை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒரு பயம் இருக்கட்டும், நான் எந்த தவறும் செய்யக்கூடாதுன்னு. ஆனால் எந்த பிசாசு சாபத்தை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம் பிரியமானவர்களே. உங்களை ரட்சித்த தேவனிடத்திலேயே நீங்க நம்பிக்கையா இருங்க, அவர் உங்களை பார்த்து கொள்வார். ஒருவேளை நீங்க எந்த சிச்சுவேஷன்ல, எந்த சிந்தனையில இதை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு தெரியாது. ஆனால் ரட்சிக்கப்பட்டவர்களா இருக்கும் பொழுது ரட்சகர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நித்திய ஜீவனை அடையும்படி அவர் நம் மீது அன்பு கூர்ந்தார் அல்லவா? அவர் நம்ம மீது அன்பு கூர்ந்து நம்மளை ஒரு நாளும் கைவிடாமல் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால எதற்கும் சோர்ந்து போகாதீங்க. எல்லாவற்றிலிருந்தும் விடுவிக்க என் நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவினால் முடியும் பிரியமானவர்களே. அவர் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலம் ஆசீர்வதிப்பார். ஆமென்.